சென்னையில் உள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அலுவலகத்தில் புதிய டி என் பி எஸ் சி தலைவராக மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி எஸ் கே பிரபாகர் பதவியேற்றார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், டி என் பி எஸ் சி தேர்வுகள் முறையாக நடத்தப்படும், தேர்வுக்கு பிறகு முடிவுகள் உடனடியாக வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். உக்ரைன் தலைநகர் கீவ் பகுதியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பிரதமர் மோடி சந்தித்துள்ளார். அரசுமுறை பயணமாக உக்ரைன் சென்றுள்ள பிரதமர் மோடி கீவ் நகரில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பிறகு போரில் உயிரிழந்த குழந்தைகளுக்கு பிரதமர் மோடி மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். பட்டமளிப்பு விழாவின் போது அணியப்படும் கருப்பு நிற ஆடை ஆங்கிலேயர் ஆட்சியாளர்களால் தங்கள் காலனி ஆதிக்க நாடுகளால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனால் இந்த காலனி ஆதிக்க நடைமுறை மாற்றப்பட வேண்டும் என்றும் பட்டமளிப்பு விழாவில் கருப்பு வண்ண ஆடைகளுக்கு பதிலாக இனி இந்திய பாரம்பரிய உடையை அணிந்து கொள்ளலாம் என்றும் மத்திய அரசு மருத்துவமனைகள் மற்றும் மத்திய அரசின் மருத்துவ கல்வி நிலையங்களுக்கு சுகாதார அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. பிரபல தொழிலதிபரான அனில் அம்பானி பங்கு சந்தையில் வர்த்தகம் செய்ய ஐந்து ஆண்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பங்கு சந்தை ஒழுங்குமுறை அமைப்பான செஃபி இந்த தடையை விதித்துள்ளது. நிறுவனத்தின் நிதியை மோசடியாக வேறு செலவுகளுக்கு பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அனில் அம்பானிக்கு இந்த தடையை செபி விதித்துள்ளது. கர்நாடக மாநிலத்தின் பெங்களூருவில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் அரசு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இருநூற்று ஐம்பது மீட்டர் உயரத்திற்கு ஸ்கைடெக் எனப்படும் வானுயர கோபுரம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான திட்டத்திற்கு கர்நாடக அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. நேபாளத்தின் தனாஹூன் மாவட்டத்தில் நாற்பது பேருடன் இந்திய பயணிகள் பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்நிலையில் ஆற்றில் கவிழ்ந்த பேருந்தில் பயணித்த நாற்பது இந்தியர்களில் பதினான்கு பேர் பலியான நிலையில் இதுவரை பதினாறு பேர் உயிருடன் மீட்கப்பட்டு உள்ளனர். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் விக்கெட் கீப்பரான தினேஷ் கார்த்திக் சில நாட்களுக்கு முன் ஆல் டைம் இந்தியா லெவன் அணியை வெளியிட்டார். அதில் எம் எஸ் தோனிக்கு இடம் கொடுக்கவில்லை. இது தொடர்பாக தினேஷ் கார்த்திக் கூறுகையில், நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். நான் பதினோரு பேர் கொண்ட அணியை தேர்வு செய்யும் போது பல்வேறு விஷயங்கள் நடைபெற்றன. நான் விக்கெட் கீப்பரை மறந்துவிட்டேன் என்றார்.